வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, எழு ஒளி வீசு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கும் பொருந்தும், பெரியவங்களுக்கும் பொருந்தும். கல்வியிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம் வந்து என்னென்னா விழித்தெழுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அவேக்கனிங் அப்படின்னு. முதல்ல விழித்தெழுங்க, சோம்பலை தள்ளுங்க. உங்களுடைய கலீக்ஸ் ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும் பட்சத்தில் சக மாணவர்கள், ப்ரொஃபஸர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுடைய மனசில் ஒரு மதிப்புமிக்க ஒரு பிரஜையாக, ஒரு சிறப்பான ஒரு ஆளாக உங்களை மாற்றிக்க வேண்டிய கட்டாயம் உங்கள் ஒருத்தொருத்தருக்குமே இருக்குது. எப்போவுமே நான் வந்து உற்சாகமாக தான் இருப்பேன் அப்படின்னு உங்களை நீங்கள் வந்து ஊக்கப்படுத்திக்கிங்க. உற்சாகம் அப்படிங்கிறது வந்து தினக்குளியல் மாதிரி. ஸோ டெய்லி ஒரு முறை செய்தால் அதிக நேரம் தாங்காது, தினமுமே தேவைப்படும். குளியல் எப்படி உடலை புத்துணர்ச்சியோடு வச்சுக்க உதவுறதோ அதே மாதிரி உற்சாகமாக இருக்கிறது வந்து உங்களுடைய மனசை புத்துணர்ச்சியோடைய வைக்கும். அது வந்து உங்களுடைய படிப்பு திறனை, ஞாபகத்திறனை, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய திறனை அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும், அதிகப்படுத்தும். வாழ்க்கையிலையும் அதே மாதிரி ஒரு பர்சனாக இருக்கும் பொழுது நீங்கள் படிச்சிட்ட விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது வெளிக்காட்டுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலம் முழுசுமே உற்சாகமாக இருக்க ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து துவங்கணும். அதாவது என்னென்னா, first you should start. Start அப்படின்னா எஸ்டிஏஆர்டி, ஸ்டார்ட். ஸ்டார்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்மைல். எப்போவுமே புன்னகையாக இருங்க, ஸ்மைலிங் ஃபேஸ். உங்களுடைய முகம் மலர்ந்த மலர் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும். அது வந்து மற்றவங்களுடைய அன்பை வந்து உங்கள் மேலே ஈர்க்கும். நீங்கள் வந்து அனைவராலுமே விரும்பப்படுவீங்க. அது வந்து உங்களுடைய புன்னகைக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. ஸோ புன்னகை என்றைக்குமே உங்களுடைய உதட்டில் பர்மனண்ட்டாக இருக்கட்டும், உங்களுடைய முகத்தில் பர்மனண்ட்டாக இருக்கட்டும். தேங்க்ஃபுல்னு சொன்னாங்க, நன்றியோடு இருங்க. இந்த நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் கிராட்டிடியூட்னு சொல்கிறோம் இல்லையா? வாழ்க்கையில் உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற எல்லாத்துக்குமே நன்றி பாராட்டுங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பேரண்ட்ஸ், உங்களுக்கு கல்வி போதிச்சிருக்கிற போதிச்ச ஆசிரியர்கள், நீங்கள் படிச்சிருக்கிற புக்ஸு, எல்லாத்துக்கும் மேலே உங்களை மேலிருந்து இயக்குகின்ற இறைவன், இது எல்லாத்துக்குமே உங்களுடைய ஆழ் மனசிலிருந்து நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து it is a very very powerful tool for a successful life. அடுத்தது ஆன்டிசிபேட், எதிர்பாருங்க. எதிர்பார்ப்புன்றது ஒரு மிகப்பெரிய வரம். இன்றைய நாள் ஒரு சிறந்த நாளாக அமைய ஒவ்வொரு நொடியிலும் வெற்றியை எதிர்பாருங்கள். ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அடுத்த நொடியில் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய பணக்காரராக ஆகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் அமையலாம். உங்களை வாழ்க்கையில் உச்சாணி கிளையில் வைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் அமையலாம் ஏதோ ஒரு ரூபத்தில். ஸோ அந்த நல்ல செய்தியை எதிர்பாருங்க. ஆன்டிசிபேஷன்ஸ் இல்லையா? ஆன்டிசிபேட் பண்ணும்போது அந்த நல்ல செய்தியை எதிர்பாருங்க. இப்போ வந்து நீங்கள் நிறைய மார்க் எடுத்து முதல் மாணவனாக நீங்கள் வரும்போது கிடைக்கக்கூடிய பாராட்டு கோப்பை எப்படி நீங்கள் மொமெண்டோஸ் எல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா? ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது அதெல்லாம் வந்து நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது எப்படி வந்து உங்களை ஸ்டில் மோட்டிவேட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணுறீங்க அந்த அவார்ட்ஸ் வாங்குற மாதிரி, அந்த ரெக்கக்னிஷன்ஸ் வாங்குற மாதிரி. ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கும் பொழுதும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு உங்களுடைய அந்த வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்து அதன்படி நீங்கள் உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது that makes all the difference. So உடலாலும் மனதாலும் அந்த இனிமையை வந்து நீங்கள் உணருங்க, ஃபீல் பண்ணுங்க. சிறப்பான ஒரு நிகழ்வு இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லி நாள் ஃபுல்லாக வந்து உற்சாகமாக நீங்கள் இருங்க. So today is the day அப்படிங்கிற மாதிரி. கடைசியாக ரிமூவ், இந்த விளக்கணும். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் விளக்கணும். எதெல்லாம் நீங்கள் விளக்கணும்? எதிர்வினை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் விளக்குங்க. நெகட்டிவாக வரக்கூடிய சிந்தனைகளை நீங்கள் உங்களுடைய மனசிலிருந்து டோட்டலாக விளக்குங்க. தோல்வி, பயம், கவலை, இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டது பண்ணக்கூடிய, கேடு விளைக்க விளைக்கக்கூடிய எண்ணங்கள் எண்ணங்கள் எது வந்தாலுமே உடனே அதை மனசிலிருந்து விளக்குங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் அதை வளர விடற வளர விடற என்னன்னா அது வந்து பெரிய ஆபத்தில் உங்களை கொண்டு போய் நிற்க வைக்கும். அது வந்து உங்களுடைய உற்சாகத்தை கலைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கடைசியாக திங்க், சிந்திங்க. இன்னைக்கு செஞ்சு முடிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒன்று லட்சியமாக வையுங்க. So today is the day அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக திருப்தியான ஒரு நாளாக தான் என்னுடைய வாழ்க்கை போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நாளையுமே நான் ஆக்குவேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஒரு லட்சியமாக நீங்கள் வச்சுங்க. அது பற்றி யோசிங்க. அது வந்து பர்சனல், அதாவது உங்களுடைய சொந்த வாழ்க்கையை சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், உங்களுடைய படிப்பு சார்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன், இல்லை ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும். ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு முடிக்கும்போது இன்றைக்கி நான் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு ஆட்டிடியூடாகவே நீங்கள் அதை வந்து ஒரு லட்சியமாகவே நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஒரு ஒரு நாளும் வந்து துவங்கும் போது இனிமையாகவும் முடியும் போது நிறைவாகவும் இருப்பதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து உணர முடியும். அப்போது பார்த்தீங்கன்னா அடுத்த நாளை, the next டேவை வந்து நீங்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்ப்பீங்க, வெற்றியோடு கைகோர்க்க, பயணிக்க, சாதிக்க. ஸோ நீங்கள் அடுத்து எதிர்பார்க்கும்போது இன்றைக்கி இந்த நாள் நல்லபடியாக முடிஞ்சுது, நாளைக்கு இதை விட சிறப்பான விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது, என்னுடைய வாழ்க்கையில் அதை நான் அனுபவிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த ஃப்ரெஷ்னஸோடு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க இல்லையா, ஆன்டிசிபேட்டிங் the next day வரும்பொழுது அந்த ஆன்டிசிபேஷன் உங்களை எங்கெல்லாம் வைக்கிது அப்படின்னு பார்க்கும்போது வெற்றியோடு நீங்கள் இருக்கிறத நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணுறீங்க. அந்த வெற்றி உங்களை கை கோர்க்கிறதுக்கு நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணுறீங்க. அந்த வெற்றியோடையே ட்ராவல் பண்ணுறதுக்கு, பயணிக்கிறதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க. சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வருது. ஸோ அந்த எல்லா வெற்றியும் உங்களை வந்து அடையறக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த மாதிரி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில். வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களோட நான் பேசுகிறேன்.